ஜாஸ்தியில ஒரு 100 பூ பேர் தெரியும்.
100 பூ பேரா?
ரோஜா, மல்லி, முல்லை, செம்பருத்தி, செம்பங்கி, கனகாமரம், ஆவாரம், வள்ளிதழ், ஒன்செங்காந்தல், ஆம்பல், அனிச்சம், தன்கைய குவளை, குறிஞ்சி, வெச்சி, செங்கொடு வேரி, தேமா மணிச்சிகை, உறுதிநாறு, அவிழ்தொத்து, உந்தூள் கூவிளம், எரிபுர எருளம், சுள்ளி கூவிரம், வடவடம், வாகை, வான்பூங்குடசம், எருவை, செருவிளை, மணிப்பூங்கருவிளை, பைனி, வாணி, பல்லினர் குரவம், பசும்பிடி வகுளம், பல்லினர் காயா, விரிமலர் அவரை, வேரல் சோரல், குறுகி பூளை, குறுநருங்கண்ணி, குறுகிளை மருதம், விரிப்பூங்கோங்கம், போங்கம், திலகம், தேங்கமழ் பாதுரி, செருந்தி, அதிரல், பெருந்தெஞ்செண்பகம், கரந்தை, குளவி, கடிகமல் களிமா, தில்லை, பாலை, கல்லிவர் முல்லை, குல்லை, பிடவம், சிறுமாரோடம், வாழை, வள்ளி, நீல் நறு நெய்தல், தாழை, தளவம், முல்தா தாமரை, ஞாழல், மவ்வல், நருந்தன் கோகடி, சேடல், செம்மல், சிறுசங்குருளி, கோடல், கைதை, கொங்குமுதர் நறுவிளை, காஞ்சி, மணிக்குலை, கல்கமல் நெய்தல், பாங்கர், மர ஆம்பல் பூந்தனக்கம், ஈங்கை, இலவம், தூங்கினர் கொன்றை, அரும்பு, அமராதி, நெடுங்கொடி, அவரை, பகன்றை, பலாசம், பல்பூம்பிண்டி, வஞ்சி, வித்திகம், சிந்துவாரம், தும்பை, துளாஐ, சுழற்பூந்தோன்றி, நந்தி, நரவம், நறும்புன் நாகம், பாரம், பீரம், பைங்குரு கத்தி, ஆரம், கால்வாய், கடியுறும் புன்னை, நரந்தம், நாகம், நள்ளிருள் நாரி, மாயிருங்குருந்தும் வேங்கையும் பிறவும்.